ஏங்க, நம்ம ஐயா வீட்டுல வச்சு விருந்து சாப்பாடு போடாம விளையிற நிலத்துல பந்தி போட்டு சாப்பாடு போறாரே, அது ஏங்க?
சும்மா தமாசுக்கு. டேய் அறிவு கெட்ட நாயே, விளையிற நிலத்துல விவசாயிகளுக்கு சோறு போடுறதாண்டா தொர்ராசு குடும்பத்தோட பழக்கம். கை நிறைய காசும் வீடு நிறைய நெல்லு வயிறு நிறைய சோறும் போட்டு நம்மளை போலவே மத்தவங்களும் இருக்கணும்னு வாழ்த்துறதாண்டா தொர்ராசு பரம்பரைக்கே பழக்கம்.
என்ன அத்தை, என்ன செல்லத்துக்கான?
வந்துருப்பா, அழகு கூட வண்டியில வந்துகிட்டு இருக்கா. இந்த பாரு, எல்லாரும் காத்துக்கிட்டு இருக்காங்க. நீ முதல்ல சாப்பிட்டா தானே எல்லாரும் சாப்பிடுவாங்க. சாப்பிடு.
முதல்ல குழந்தைக்கு தான்.
அதை கொடுக்காதீங்க.
குழந்தைக்கு சோறு ஓட்டுற நேரத்துல போய் தட்டி விடுற அறிவு இருக்கு உனக்கு?
சோத்துல விஷம் கலந்திருக்குங்க.
என்னது விஷம் கலந்திருக்கா? உனக்கு எப்படி தெரியும்?
சமையல்கார சாப்பாட்டுல விஷம் கலந்ததை பத்தி பேசிட்டு இருந்தப்ப நான் கேட்டேன்.
அஞ்சு வருஷமா அந்த சமயக்காரன் நம்ம வீட்டுல தான் வேலைக்கு இருக்காரு. சும்மா வளராத, நீ சாப்பிடுற கண்ணு.
ஐயோ, அந்த குழந்தைக்கு கொடுத்து கொண்டுடாதீங்க. உங்களுக்கு சந்தேகமா இருந்தா நானே சாப்பிட்டு நிரூபிக்கிறேன்.
ஐயா, என் புருஷனை அடிக்காதீங்க ஐயா, என் புருஷனை அடிக்காதீங்க ஐயா, ஐயா விட்டுடுங்க ஐயா, வேண்டாம் ஐயா, ஐயா
டேய் விடுங்கடா, நான் பாத்துக்கிறேன். திங்கிற சோத்துலயா விஷம் கலந்த, விஷமா கலந்த, விஷம் கலந்த.
புருஷனை காப்பாத்துங்க ஐயா. தாலி கொடுத்து தானம் பண்ண நீங்களே அதை பறிச்சிடாதீங்க ஐயா. உங்க மச்சான் விருமாண்டி பேச்ச கேட்டுதான் என் புருஷன் சோத்துல விஷத்தை கலந்துட்டாரியா. அந்த பாவி மனுஷனை மன்னிச்சிருங்க ஐயா.
ஏண்டா நேரம் ஒரு பத்து பதினஞ்சு பசங்க மண்டை போட்டு போனாங்களா? பத்து வருஷமா நம்ம பண்ணையத்துல வேலை பார்த்த பசங்க நம்ம செலவுல பாடை கட்டி விட்டுருவோம். என்னடா மண்டை போட்டுருவான்னு பார்த்தா அருவாளோட வர்றான். ஏ சீவிரம் போட்டுக்கு புடா.
மகராசி, நீங்க நல்லா இருக்கணுமா? புடவை தானம் பண்ற நீங்க தீர்க்க சுமங்கலியா இருக்கணுமா?
என் மேல கோபம் இருந்தா நேருக்கு நேர் மோதிப்பாரு. அப்பாவி ஜன உசுரோட விளையாடாத.
ஏ நீ என்ன சாகலடா கண்ட தர அருவாளை தூக்குனா போது ஆவியாயிரானுடா. இந்த சென்டிமெண்ட்ங்கிற மேட்ரு உண்மையிலேயே நம்ம மாதிரி எத்தனை தலைகளை காப்பாத்திருக்குது. இந்த மஞ்சள் கயிறு உண்மையிலேயே குட் திங்.
முதலாளி, நீங்க ரொம்ப தைரியசாலி முதலாளி.
எப்படி
இவ்வளவு நேரம் அருவாளை தூக்கிட்டு நின்னாரு, அசையவே இல்லை.
யாரு சொன்னது? உள்ள ஆடிட்டு தான் இருந்தேன், அசஞ்சா போட்டான்னா.
என்னம்மா விக்கிற?
அத்தா, வாயின் இருந்தா விக்கல் வரும், மூக்குன்னு இருந்தா தும்மல் வரும், மனுஷன் இருந்தா எல்லாம் வரும்.
சும்மா இரு. இந்தாம்மா, நீ தண்ணியை குடி.
ஆ குடிமா. உன்னை கண் தேடுதே உன் எழில் காணவே என் உள்ளம் நாடுதே.
ஏய், என்னடா பாவம், அது விக்கி வேதனைப்பட்டுக்கிட்டு இருக்கு, கிண்டல் பண்ணிக்கிட்டு இருக்க.
இருங்க, நானும் பண்றேன்.
ஆ விக்கல் நிப்பாட்டுற விஞ்ஞானி கிளம்பிட்டார்.
ஸ்டாப்.
ஏய் எதுக்குடா கையை நீட்டுற?
கையை நீட்டினா பெரிய பெரிய பைசா நிக்குது, விக்கல் நிக்காதா?
கையை நீட்டா பிச்சை கொடுத்தா போடா போடா போறம் போக்கு நாயி. அதான் இப்ப நான் விக்கல நிப்பாட்டி காட்டுறேன் பார். இப்ப பார். ஆ நின்றுச்சா?
என்ன எதுக்குமே நிக்க மாட்டேங்குது?
பேதி எல்லாம் ஒரு நொடியில் நின்றுதாத்தா இது நிக்க மாட்டேங்குது.
என்ன சித்தப்பு சிக்கலு?
சிக்கல் இல்லம்மா, விக்கல். எதோ கொடுத்து பார்த்தா நிக்க மாட்டேங்குது.
தொடக்க போற நேரத்துக்குள்ள நான் நிறுத்தி காட்டுற பாருங்க.
காட்டம்மா காட்டு.
என்னை பார், என் கண்ணை பார், என் மூக்கை பார், முத்து போன்ற என் பற்களை பார். ஆமா, என்ன நீ கல்யாணம் பண்ணிக்கிறியா? எப்படியா வைத்தியா?
நீ விக்கல் வீரனப்பா.
தா உள்ள போய் அடிப்படை வேலையை பாரு. ஏன் துராசு, உன் வயசுக்கு தகுந்த பேச்சு தான் நீ பேசுறியா?
இல்லடா கண்ணு, யாருக்காச்சும் விக்கல் வந்து நிக்கலன்னு வச்சுக்க, இந்த மாதிரி அதிர்ச்சி ஏதாச்சும் சொன்னோம்னா உடனே நின்னுடும். அதனாலதான்.
அதுக்காக கல்யாணம் அது இதுன்னு சொல்றது?
ஆட என்ன பண்ணி இந்த வயசுல போய் எனக்கு என்ன கல்யாணம்? அப்படியே எனக்கு கல்யாண ஆசை வந்தாலும் நம்ம ரேஞ்சுக்கு ஒரு பத்மினி, சாவித்திரி, சரோஜாதேவி அப்படி.
அப்ப நம்ம ரேஞ்சுக்கு
நீங்க குழந்தை பையன் சித்தப்பு, வளர்ற வயசு. உங்க ரேஞ்சுக்கு வந்து ஒரு மனிஷா கொய்ராலா, ஊர்மிளா, ஐஸ்வர்யா ராய் அப்படி. அது விக்கி சார், நான் போய் சாப்பிடலாம்.
நல்லா விக்கு.
ஆசையும் என் நேசமும் ரத்த பாசத்தினால் ஏங்குவதை பாராயட்டா.
டாவாடா? என்ன டாவாடா சொல்ற?
இந்த கோயில்ல வேண்டிக்கிட்டா நினைச்ச காரியம் எல்லாம் நடக்கும். நீயும் போய் ஒரு அர்த்தம் தட்டு வாங்கிட்டு வேண்டிக்கோ, நீ நினைச்சது நடக்கும். ஓ, நான் போய் சன்னிதானத்தை சுத்திட்டு வரேன். சரி,
ஹாய் டார்லிங்.
தள்ளி போடா.
செல்லம், என் சக்கரை வெல்லம். இப்ப நீ ஏன் பிள்ளையார சுத்தி சுத்தி வர? நம்ம ரெண்டு பேர் கல்யாணம் நடக்கணும் தானே?
பின்னாடியே வருது,
ஏய் ஏய், நில்லு நில்லு, என்ன தனியா விட்டு போறியே. இத ஜோடிய பிரிக்கலாமா?
நீயே போட்டுக்க. டேய், வயசு பொண்ணுகிட்ட நாகரிகமா நடந்துக்க தெரியாதா? யாரா நீ?
அவன் தாய் மாமன் பொண்ணுதாங்க, நான் அவன் மேல உயிரே வச்சிருக்கேன். எங்க குடும்பத்துக்குள்ள ஒரு சின்ன பிரச்சனை, அதான் வெறுத்து பேசிட்டு போறா. ஒரு பொண்ணுக்கு இன்னொரு பொண்ணு சொன்னா சீக்கிரம் புரிஞ்சுக்குவாங்க. எனக்கு உதவி பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா எங்க ரெண்டு பேரையும் சேர்த்து வைங்க. எங்களுக்கு பிறக்கிற முத குழந்தைக்கு உங்க பேரே வச்சிடுறேங்க. வரேங்க.
இன்னைக்கு சிவராத்திரி, நான் குடிக்க மாட்டேன்.
ஏய் இருடா, இந்த பாலை குடிச்சிட்டு போடா.
நான் சொர்க்கத்துக்கு போகணும்.
டேய் இந்த பாலை குடிடா.
இன்னைக்கு விடிய விடிய முடிச்சிருக்கணும்.
டேய் இருடா.
சித்தப்ப சித்தப்ப, அவன் எதுக்கு சித்தப்பு துரத்துறீங்க?
சும்மா இருங்க.
ஆமா, கையில் என்ன பாலு?
இது தூக்க மாத்திரை கலந்த பால். இது எப்படியாவது இவனை குடிக்க வைக்கணும்.
ஏன்?
இன்னைக்கு வைகுண்ட ஏகாதசி, தூங்காம இருந்தா சொர்க்கத்துக்கு போலாமா? இந்த நாய் தூங்காம சொர்க்கத்துக்கு போறான்னா அங்க இருக்கிற தேவர்கள் இங்க புறப்பட்டு வந்துருவாங்க. ஏப்பா துரை, ஏதோ பரமபிதாவுன்னு சர்ச்சுக்கு போகாம இங்க கூட்டிட்டு வரியாப்பா?
ஐயோ பரவாயில்ல சித்தப்பு, நீங்க வாங்க, வந்து சும்மா பேசாம உட்காருங்க.
அப்படின்னா
சீக்கிரம் வாங்கப்பா, எவ்வளவு நேரம் காத்துக்கிட்டு இருக்கிறது?
ஏன் காக்க மாட்டீங்களாக்கு?
ஆடுறதுக்கு முன்னாடி ஒரு பந்தயம் கட்டி விளையாடுவோம், அப்பதான் ஒரு கலகலப்பு இருக்கும்.
இந்த போட்டியில எப்படியாவது ஜெயிச்சு செல்லக்கிளிக்கும் மருதுவுக்கும் கல்யாணத்தை நடத்தி வச்சிடணும். இங்க பாருங்க, நீங்க தோத்தீங்கன்னா நான் கேக்குறத கொடுத்துடணும். நான் தோத்தேன்னா உங்களுக்கு கொடுக்க என்கிட்ட ஒண்ணுமே இல்ல.
உங்ககிட்ட இருக்கிறது கூட
செக்ஸியா பேசுற.
அதுல சித்தப்பு, இவளை எப்படியாச்சும் ஆட்டத்தில் தோக்கடிச்சவன் வச்சுக்க, ஊர் பேர் என்னன்னு கேட்கலாம். சொன்னான்னா அப்படியே பேக்கப் பண்ணி அனுப்பிச்சிட வேண்டியதான்.
ஓ, நீ அந்த ரூட்ல போறியா?
ஆமா, எப்படி நீ அவளை ஜெயிக்க போற?
இது நான் ஆட்டத்துக்கு நடுவில் குலே பகவலின்னு சொல்லுவேன். அந்த நேரம் பார்த்து நீங்க லைட் ஆஃப் பண்ணி ஆன் பண்ணுங்க, நான் தாயத்தை மாத்திடுவேன்.
அதான் ரூட்டு. அப்படியே அடி. ஆ சாட்டை போட்டு கட்டை எடுத்து அடுப்புல வைய. ஆட கட்டை எடுத்து உருட்டு.
இதுக்கு பேர் தான் குலே பகவலியா?
அது அது வந்து
ஏன் தோரா சொன்ன தப்பாட்டம் ஆடி இருக்காது, நீ தான் ஆடி இருப்ப.
அடிப்பாய புள்ள.
செல்லக்கிளி
ஏ செல்லக்கிளி,
இல்ல இல்ல கோச்சு நான் போச்சுடா. அம்மையார் அவர்கள் உள்ள போய் கதவத்தால் போட்டாங்க. இனி அம்புடுதேன். பாருமா, நீ பஞ்சாயத்து ஜெயிச்சிட்ட. வாய்க்கா வரப்பு தோப்பு துறவு நகை நட்டு எடு வேணும்.
நகை நட்டெல்லாம் வேண்டாம், கல்யாணம்
அத்தா அதோ என்ன ஆள் பாத்தீங்களா அத்தா? எல்லாரும் பரிசம் போட்டுதான் கல்யாண பேச்சு பேசுவாங்க, இவங்க பந்தயம் போட்டு கல்யாண பேச்சு பேசுறாங்க.
இல்ல, கல்யாணம் எனக்கு இல்ல, செல்லக்கிளிக்கு. செல்லக்கிளி மேல மருது உசிரியே வச்சிருக்கு. அவங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணத்தை பண்ணி வச்சீங்கன்னா.
யாருகிட்ட வந்து என்ன பேச்சு பேசுறீங்க? ஆடிச்சு பல்லுகளை
அப்பா அப்பா அப்பா, இது பாரு, அது யார் விட்டு பொண்ணோ விவரம் தெரியாம கேட்டுருச்சு. நம்ம குடும்ப பிரச்சனை கழுது அதுக்கு எங்க தெரிய போகுது? ஆத்தா, இது பதினெட்டு வருஷம் பகை ஆத்தா, நடக்காது.
பாரு, உடஞ்ச உறவு மறுபடியும் ஒட்டாது. நீ யாரு என்ன எங்களுக்கு தெரியாது. இருக்கிற வரைக்கும் சந்தோஷமா இருந்துட்டு போ.